weight loss பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு weight loss health மிக்ஸை நான் சொல்கிறேன். இதை டெய்லி ரெகுலராக குடிச்சிட்டு வாங்க, கட்டாயமாக உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். அதே மாதிரி இதை குடிச்சிட்டு கொஞ்சமாவது ஒரு ஆஃப் அன் ஹவராவது நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்பு கரைய ஆரம்பிக்கும். சரிங்க, எப்போ எப்படி இந்த கொள்ளை வெயிட் லாஸ்க்கு பயன்படுத்தலாம்னு சொல்கிறேன். ஸோ தேவையான அளவு ஒரு அரை கிலோ அளவுக்கு நீங்கள் கொள்ளு எடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி பார்லி, ஸோ பார்லி அரிசி இருக்குது இல்லைங்களா, இந்த பார்லி உங்களுக்கு ஒரு இருநூறு கிராம் நமக்கு தேவைப்படுது. ஸோ அரை கிலோ கொள்ளு, இருநூறு கிராம் பார்லி, நூறு கிராம் சீரகம், நூறு கிராம் சுக்கு, நூறு கிராம் ஏலக்காய், இது எல்லாமே ஒன்றாக சேர்த்து ஒரு பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. இது வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து மூன்று கிளாஸ் தண்ணீரில் நல்லா நம்ம கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கணும். இதை டெய்லி ரெகுலராக குடிக்கணும். இதில் எந்த ஸ்வீட்டும் நம்ம ஆட் பண்ணக்கூடாது. வேணும்னா கொஞ்சமாக நீங்கள் சால்ட் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பார்லியுமே பார்த்தோம்னா உடலில் தேவையற்ற கழிவுகள், நீர் தேங்கி இருக்குது பார்த்தீங்களா, இதை எல்லாமே வெளியேற்றும். அதே மாதிரி கொள்ளு சொல்லவே வேண்டாம், நம்ம உடலில் இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ராலை உங்களுக்கு கரைச்சி வெளியேற்றுது. கால் வீக்கத்தை உங்களுக்கு குறைக்க ஆரம்பிக்கும்.